அன்பான கிறிஸ்துவ சொந்தங்களுக்கு வணக்கம். படைப்பு முதல் கிறிஸ்துவரே அப்படிங்கிற அந்த பாடத்தில் இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற பகுதி என்ன அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவனுடைய சோதனை. இயேசு கிறிஸ்து ஞானஸ்நானம் பெற்ற பின்பு வனாந்திரத்தில் சோதனைக்காரனாலே அவர் சோதிக்கப்பட்டார். அந்த சம்பவத்திலிருந்து ஒரு சில முக்கியமான காரியங்களை இன்றைக்கு வந்து நாம் கற்றுக்கொள்ளலாம். ரொம்ப முக்கியமாக அதில் கடவுள் எப்படி செயல்படுகிறார் அப்படிங்கிறதையும், சாத்தானுடைய செயல்பாடு எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் நாம் வந்து என்ன செய்யலாம் அப்படின்னா அதில் கற்றுக்கொள்ளலாம். இந்த இடத்துல வந்து நம்ம சாத்தான் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, தேவனு கடவுளாலே படைக்கப்பட்ட ஒரு தூதனாக இருந்த லூசிபர் தான் அவன் கடவுளாக மாற வேண்டும், கடவுளுடைய இடத்துக்கு போக வேணும் அப்படின்னு சொல்லி அதை இச்சித்து அதனாலே வந்து அவன் அவனுடைய அந்த இருக்கிற இடத்தை விட்டு தள்ளப்பட்ட ஒரு நபர் அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்துருக்குறோம். அதனால் அவன் தொடக்கத்திலிருந்தே தேவனுக்கு எதிராக கலகம் பண்ணக்கூடிய ஒரு நபராக இருக்கிறான் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கிறோம். அவன் தீயவனாக இருக்கிறான், அவன் தொடர்ந்து தீமை செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்கிறான் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அந்த நபர் இயேசு கிறிஸ்துவை வனாந்தரத்திலே வந்து சோதிப்பதை என்ன செய்கிறோம் அப்படின்னா நாம் ஒரு பகுதியில் வந்து நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து மீட்பராக இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறார். அவருடைய அந்த மீட்பின் திட்டத்தை சிதைப்பதற்கான செயல்பாடுகளை வந்து சாத்தான் முன்னெடுப்பதை என்ன செய்கிறோம்னா நம்ம பார்க்கிறோம். அவன் இந்த இடத்துல அவன் செயல்படும்போது சாத்தான் அப்படிங்கிற எப்போதும் பொய்யனும் பொய்யனுக்கு பிதாவுமாக இருக்கிறான். அதனால் அவன் வந்து எப்போவுமே பொய் பொய் பேசக்கூடிய நபராக இருக்கிறான். அப்படிப்பட்ட தன்னுடைய அந்த தன்மையிலிருந்து அவன் வந்து செயல்படுறான். இந்த இடத்துல சாத்தான் பயன்படுத்தின மூன்று பொய்களை வந்து நம்ம பார்க்க போகிறோம். இயேசு கிறிஸ்துவை சோதிக்கிற அந்த அந்த சோதனையில் சாத்தான் எப்போதும் பயன்படுத்தக்கூடிய அந்த மூன்று பொய்கள். அவன் அன்றைக்கு இயேசு கிறிஸ்துவை சோதிக்கும் போதும் அந்த பொய்யை அவன் பயன்படுத்தினான். இன்றைக்கும் அதே விதமான பொய்களினாலே பல நபர்களை அவன் வஞ்சிக்கிற ஒரு நபராக இருக்கிறான். ஆனால் அது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். முதலாவது அவன் வந்து இயேசு கிறிஸ்துவை சோதிக்கிற அந்த முதல் சோதனையிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிறது என்ன அப்படின்னா, ஆவிக்குரிய நிறைவை காட்டிலும் சரீர தேவை பூர்த்தி ஆகிறது தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அவன் வந்து இயேசு கிறிஸ்துவிட்ட சொல்கிறான். அதாவது இயேசு கிறிஸ்து வனாந்திரத்துக்கு போகிறாரு. நம்ம மத்தேயு நான்காவது அதிகாரத்தில் நம்ம பார்க்கும்போது அவர் இரவும் பகலும் நாற்பது நாள் உபவாசமாக இருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று. இயேசு கிறிஸ்து நூறு சதவீதம் கடவுளாக இருந்தார். அதே நேரத்தில் அவர் நூறு சதவீதம் மனிதனாகவும் இருந்தார். அவர் சரீரத்தில் இருந்ததுனால அவருக்கு வந்து பசி உண்டாயிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்போ சோதனைக்காரன் அவரிடத்துல வந்து, நீர் தேவனுடைய குமாரனையானால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி சொல்லும் என்றான். அவன் என்ன சொல்கிறான், நீ வந்து உன்கிட்ட பவர் இருக்குது பாரு, உன்கிட்ட வந்து வல்லமை இருக்குது, அதனால் நீ என்ன செய்யலாம், இப்போ உனக்கு பசிக்கிறனால நீ இந்த கல்லுகளை அப்பங்களாக்கி சாப்பிட்றலாமே உடனே, அதான் பசி தீந்துருமே அப்படின்னு சொல்லி வந்து என்ன செய்யறான் அப்படின்னா இயேசு கிறிஸ்துவனிடத்துல அவன் வந்து ஒரு சஜஷன் கொடுக்கறத நம்ம பார்க்குறோம்.
அதாவது தேவனுடைய போஷிப்பிற்காக காத்திருக்காமல், தேவன் எப்படி அந்த போஷிப்பை வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுப்பார் என்கிற அந்த நோக்கத்திற்காக காத்திருக்காமல் தன்னிச்சையா நீ செயல்படு இல்லையா? கடவுளை சார்ந்து இயேசு கிறிஸ்து செயல்படுவதற்கு பதிலாக உங்ககிட்ட தான் பவர் இருக்க, நீ வந்து தன்னிச்சையாகவே என்ன செய்ய செயல்படு அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவே அவன் என்ன செய்கிறான் அப்படின்னா தூண்டுவதை வந்து நம்ம பார்க்கிறோம். அதாவது ஆண்டவர் ஒரு மிக முக்கியமான ஒரு ஆவிக்குரிய நோக்கத்தோடு இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறார். ஆண்டவர் மிக முக்கியமான ஒரு ஆவிக்குரிய பணியை செய்வதற்காக இந்த உலகத்திலே வந்திருக்கிறார். அதை ஆண்டவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்னா அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் இங்கே சாத்தான் வந்து இயேசு கிறிஸ்துட்ட சொல்றது அப்படி என்ன அப்படின்னா, உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்வு சரீர வாழ்வை விட ரொம்ப பிரதானமானதெல்லாம் கிடையாது. நீ என்ன நோக்கத்திற்காக வந்திருக்க அப்படிங்கிறதெல்லாம் அது முக்கியம் இல்லை. இப்போதைக்கு உனக்கு பசிக்குது, அதனால் இப்போ உடனே வந்து அந்த பசியை தீர்க்கிறதுக்கான சொல்யூஷன் உன் கையில் இருக்குது, அதனால் இமிடியேட்டாகவே அந்த பசியை நீ தீர்த்துக்கலாமே அப்படின்னு சொல்லி சொல்கிறத நம்ம பார்க்குறோம். நம்முடைய சரீரம் உயிர் வாழ்வதற்கு உணவு அவசியமானது அப்படின்னாலும் அதை காட்டிலும் மேன்மையான விஷயங்கள் இருக்கிறது அப்படிங்கிறத இயேசு கிறிஸ்து சொன்னார். இயேசு கிறிஸ்து என்ன சொன்னார் அப்படின்னா, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே அப்படின்னார். ஆண்டவர் கடவுளுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது அதை இந்த இடத்துல வந்து இயேசு கிறிஸ்து பழைய ஏற்பாட்டிலிருந்து மேற்கோள் கோட்டுறதை நம்ம பா மேற்கோள் காட்டுவதை நம்ம பார்க்கிறோம். உபாகமம் எட்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்தில் உள்ள அந்த வசனத்தை வந்து அந்த பகுதியை வந்து இயேசு கிறிஸ்து சாத்தானுக்கு மேற்கோள் காட்டுகிறார். உண்மைதான், சாப்பாடு முக்கியம்தான், ஆனால் அதை விட முக்கியமான காரியங்கள் இருக்குதுப்பா அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறாரு சொல்கிறார். நாம் தேவனுடைய வார்த்தையை நம்பி வாழ வேண்டியது அவசியம். இந்த இடத்துல ஆண்டவர் தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது அப்படிங்கிறத அப்படியே அவர் எடுத்து என்ன செய்கிறார் அப்படின்னா மேற்கோள் காட்டுறார். தேவனுடைய வார்த்தையினாலே நாம் பிழைக்க முடியும், அது ரொம்ப முக்கியமானது அப்படிங்கிறத அவர் சொல்கிறார். இந்த உலகத்தில் சரீரப்பிரகாரமான தேவைகள் அப்படிங்கிறது இந்த உலகத்தில் இயல்பான ஒரு தேவை தான் அப்படின்னாலும் அதை காட்டிலும் முக்கியமான தேவை என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆவிக்குரிய தேவை. அது தேவனுடைய சித்தத்தினுடைய அடிப்படையிலே நாம் வாழ வேண்டிய எல்லா காரியத்திலேயும் தேவனுடைய சித்தத்தின்படி செயல்பட வேண்டிய மிக முக்கியமான ஒரு தேவை இருக்குது. அந்த தேவையை வந்து நாம் எப்படி தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்வது? அதற்கு ஒரே ஒரு வழி என்ன அப்படின்னா கடவுளுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது, அவருடைய வார்த்தை தேவனுடைய மனநிலையை பற்றி என்ன சொல்லுது அப்படிங்கிறத புரிந்து வைத்திருக்கணும். இயேசு கிறிஸ்து அதை புரிந்து வைத்திருந்தார். அதனால் ஆவிக்குரிய வாழ்க்கை, ஆவிக்குரிய தேவை தான் சரீர தேவையை விட மிக முக்கியமானது. ஆண்டவர் அவருடைய சித்தத்தின்படி என்னுடைய வாழ்க்கையிலே கடவுள் வந்து ஒரு சில காரியத்தை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார். நான் அவரை சார்ந்து நிற்கிறேன். எனவே அவர் என்னை கைவிட்டு விட மாட்டார். அவர் நேரம் வரும்பொழுது அவர் என்னுடைய தேவையை சந்திப்பார் என்கிற அந்த உறுதியோடு கடவுள் அந்த இடத்திலே கடவுளுடைய வா நம்பிக்கை, அந்த கடவுள் அந்த வார்த்தையிலே நம்பிக்கை வைத்தவராக, அது அந்த அந்த நம் அந்த வார்த்தையில் உள்ள உண்மை அதை புரிந்தவராக அவர் சொல்கிறத வந்து நம்ம பார்க்குறோம்.
அடுத்ததாக வந்து சாத்தான் சொல்கிற ஒரு பொய், இயேசு கிறிஸ்துவின் இடத்துல சாத்தான் சொன்ன அடுத்த பொய் என்ன அப்படின்னா, தேவனுடைய சத்தியத்தில் மகிழ்வதை காட்டிலும் அற்புதங்களை அனுபவிப்பதே சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இயேசு கிறிஸ்துவை வந்து ஒரு ப பரிசுத்த நகரத்துக்குள்ள வந்து அவன் வந்து தேவாலயத்தினுடைய உப்பரிகை மேலே உயரத்தில் கூட்டிகிட்டு போய், நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் தாழ குதியும், ஏனெனில் தம்முடைய தூதர்களுக்கு உம்மை குறித்து கட்டளையிடுவார், உம்மை குறித்து உம் உம் உமது பாதம் கல்லில் இடராதபடிக்கு அவர்கள் உம்மை கைகளில் ஏந்தி கொண்டு போவார்கள் என்பதாக எழுதியிருக்கிறது என்று சொன்னான். அதாவது மேலே கொண்டு கீழே குதிச்சிரு. ஏன்னா வசனத்தில் என்ன இருக்குது தெரியுமா? ஏன்னா அவன் முதலாவது ஒன்று சொல்கிறான், கடவுள் வசனத்தை சொன்ன உடனே, இயேசு கிறிஸ்து வசனத்தை சொன்ன உடனே இவனும் வசனத்தை எடுக்கிறான். வசனத்தை எடுத்து பாரு, இப்படி வந்து சொல்லப்பட்டிருக்குது, அதனால் வந்து நீ குதி, கடவுள் வந்து தன்னுடைய தூதர்களை அனுப்பி உன்னை வந்து கீழே விழாமல் பாதுகாத்துக் கொள்வார், அவர் அற்புத விதமாக உன்னை என்ன செஞ்சிருவார், பாதுகாத்துருவார் அப்படின்னு சொல்லி சொல்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போ இதில் வந்து பாருங்கள், அவன் வசனத்தை அறிந்திருந்தான். சாத்தானுக்கு வந்து வசனம் தெரியும், ஆனால் அவன் வசனத்தை தவறாக பயன்படுத்துகிறான். அதனால் வசனம் வந்து பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அது சரியாக தான் இருக்கும் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா சாத்தானும் வசனத்தை என்ன செய்கிறான், மேற்கோள் காட்டுறான். வசனத்தை, வேதாகம வசனத்தை எடுத்து அதை தவறாக என்ன செய்ய முடியும், பயன்படுத்த முடியும் அப்படிங்கிறத இதன் மூலமாக நாம் அறிந்து கொள்ள முடியும். ஆண் வசனத்தை பேசுகிறாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்க நல்லவங்கன்ட்டும் கிடையாது. ஏன்னா சாத்தானே வசனத்தை எடுத்து பேசுகிறான் அப்படிங்கும்போது இந்த உலகத்தில் பல மோசமான நபர்களும் கள்ள போதகர்களும் திருட்டு நபர்களும் கூட வசனத்தை தங்களுடைய நோக்கத்திற்காக பயன்படுத்துவார்கள் அப்படிங்கிறத நாம் உணர்ந்திருக்கணும். இதில் அவன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, தேவன் உன் மேலே அன்பாக இருக்கிறார் அப்படின்னா அவர் தன்னுடைய அந்த அன்பை, வல்லமையை, இந்த சரீரப்பிரகாரமான அந்த அற்புதங்கள் மூலமாக உனக்கு நிரூபித்து காட்டுவார். உனக்கு நிரூபித்து காட்டணும். அப்படி காட்டுனாதான் அவர் உன் மேலே அன்பாக இருக்காருன்னு சொல்லி அர்த்தம். பாரு, நீ வேணா குதியேன், நீ கீழே குதி, குதிச்சு பாரு, அவர் பைபிளில் இப்படி சொல்லியிருக்கார், வார்த்தை இப்படி சொல்லியிருக்குது, அது மாதிரியே அவர் உன்னைய வந்து தாங்குவார் பாரு அப்படின்னு சொல்லி வந்து என்ன செய்கிறான் அவன் சொல்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். இன்னொரு விதத்தில் சொல்லணும் அப்படின்னா, தேவனுடைய அன்பிற்கும் கரிசனைக்கும் அற்புதங்கள் தான் அடையாளம். பாரு, அவர் உண்மையில உண்மையை உன் உன்னைய உண்மையாக நேசித்தார் அப்படின்னா கண்டிப்பாக உன்னைய வந்து இந்த மாதிரி ஒரு அற்புதத்தை செஞ்சு ஆண்டவர் உன்னைய வந்து என்ன செஞ்சிருவார், பாதுகாத்துருவார். அதனால நீ என்ன செய்ய, குதிச்சு அவரை வந்து டெஸ்ட் பண்ணி பாரு, அவர் உன் மேலே அன்பாக இருக்காரா அப்படிங்கிறத நீ சோதிச்சு பாரு, குதிச்சு பாரு. அப்போ வந்து அவர் சொன்ன மாதிரியே அவர் வந்து அதை செஞ்சு ப அந்த தேவதூதர்களை அனுப்பி உன்னுடைய பாதத்தை வந்து அவர் தாங்குறாரான்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவன் கடவுளை சோதிக்க சொல்லி இயேசு கிறிஸ்துவை தூண்டுவதை பார்க்கிறோம். எதற்காக தூண்டுறான் அப்படின்னா, நீ கடவுளுடைய அன்பை நீ சோதிச்சு பாரு அப்படின்னு சொல்லி வந்து அவன் என்ன செய்கிறான் சொல்கிறான். தேவனுடைய அன்பையும் அவருடைய வல்லமையையும் சந்தேகப்படும்படி அவன் எப்பொழுதும் பிசாசானவன் தூண்டுகிறான். இது அவன் எப்பொழுதும் செய்யக்கூடிய ஒரு காரியம். பாரு, கடவுள் உன் மேலே அன்பாக இருந்தார் அப்படின்னா உன்னுடைய வாழ்க்கையில ஏன் இப்படி ஒரு விஷயம் நடக்குது? கடவுள் உன்னுடைய வாழ்க்கையில் அன்பாக இருந்தார் அப்படின்னா ஏன் இப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி தேவனுடைய அன்பை அவன் சந்தேகப்பட வைக்கிறான். அது மட்டும் இல்லாமல் கடவுள் உன் மேலே அன்பாக இருந்தார் அப்படின்னா இதை அவர் செய்யலாமே, அதாவது கடவுளுடைய அன்பை அவர் வந்து என்னுடைய வாழ்க்கையிலே நான் எப்படி விரும்புகிறேனோ அந்த அடிப்படையில் வந்து எனக்கு அதை நிரூபித்து காட்டணும், அப்படி காட்டினாதான் அவர் அன்புள்ளவராக இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையை வந்து என்ன செய்கிறான், கொடுக்குறான். கடவுள் அன்பாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி வேதாகமம் சொல்லுது, அவருடைய வார்த்தை சொல்லுது. அது போதாது. கடவுள் அன்பாக இருக்காருன்னு சொல்லி தன்னை வெளிப்படுத்தியிருக்கார், அதெல்லாம் சொல்லியிருக்காரு, அது போதாது. ஆனால் அவர் உண்மையாகவே உன் மேலே அன்பாக இருக்கார் அப்படின்னா உன்னுடைய டேர்ம்ஸுக்குள்ளே வந்து நீ என்ன சொல்கிறியோ அதை வந்து உனக்கு நிரூபித்து காட்டி தான் அன்பானவர் அப்படிங்கிறத உனக்கிட்ட அவர் என்ன செய்யணும், அவர் வந்து ப்ரூஃப் பண்ணணும். அப்போ தான் அவர் உன் மேலே அன்பாக இருக்கார். இந்த மாதிரியான ஒரு மனநிலை ஏன் மனுஷன் மனுஷனுக்குள்ளே இப்படிப்பட்ட ஒரு மனநிலை வந்துடும். அவர் என்னுடைய டேர்ம்ஸுக்குள்ளே கடவுளை கொண்டு வந்து அவர் என் மேலே அன்பாக இருக்காருன்னா எனக்கு இதை அவர் செய்யணும், இப்படி நான் நினைக்கிற மாதிரியே அவர் வந்து இப்படி எனக்கு செஞ்சாருன்னா அவர் என் மேலே அன்பாக இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நான் புரிந்து கொள்வேன். அப்படி செய்யலை அப்படின்னா அவர் எப்படி என் மேலே அன்பாக இருக்காருன்னு சொல்லி நான் எப்படி புரிந்து கொள்ள முடியும் இல்லையா? இந்த விதம் வந்து இந்த விதமான ஒரு மனநிலை அப்படிங்கிறது மிக மிக தவறான ஒரு மனநிலை. இது சாத்தானாலே தூண்டப்படக்கூடிய ஒரு மனநிலை. தேவன் நம்மேல் அன்பாக இருக்கிறார் அப்படிங்கிறத பல்வேறு விதங்கள் மூலமாக ஆண்டவர் நிரூபித்திருக்கிறார். ஒருவேளை நம்முடைய மனுஷனாகிய நம்முடைய கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது தம்முடைய ஒரே பேரான குமாரனையே கொடுத்து அவர் தன்னுடைய அன்பை அவர் வெளிப்படுத்தி இருக்கிறார். அது மட்டுமல்ல, அவரால் வெளிப்படுத்தப்பட்ட வார்த்தைகளில் பல்வேறு இடங்களில் அவர் நம்மேல் அன்பாக இருப்பதை அவர் தன்னுடைய வார்த்தை மூலமாக அவர் சொல்லியிருக்கிறார். அது போதுமானது. ஆனால் என்னுடைய டேர்ம்ஸுக்கு உட்பட்டு வந்தால் தான், நான் சொல்கிற மாதிரி அவர் செஞ்சால் தான் அவர் என் மேலே அன்பாக இருக்கிறாரு அப்படிங்கிற அந்த மனநிலை அப்படிங்கிறது தவறானது. ஆனால் அப்படி அது அப்படி அப்படி நினைக்க சொல்லி சாத்தான் தூண்டுவான் அப்படிங்கிறத வந்து நாம் மறந்து போகக்கூடாது. ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல என்ன சொல்கிறாரு? அதற்கு இயேசு, உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்றும் எழுதியிருக்கிறதே அப்படின்னு சொல்லி சொன்னார். பரீட்சை பார்க்காதன்னு சொல்லி சொல்லியிருக்குது. அவர் என் மேலே அன்பாக இருக்கிறாருன்னா அவர் அன்பாக இருக்கிறார். அவர் அன்பாக இருக்கிறாரா அப்படிங்கிறத நான் சோதித்து பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. பரீட்சை பார்க்குறதுனா என்னென்னா டெஸ்ட் பண்ணி பார்க்குறது. ஓ, கடவுள் இப்படி சொல்லியிருக்காரா, ஓ அப்படின்னா அப்போ நம்ம டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் அவரை, அவர் உண்மையாக அவர் உண்மையாகவே அப்படி சொல்லியிருக்காருன்னு சொல்லி டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். இது வந்து மிக மிக தவறான ஒரு மனநிலை. இப்படி நாம் அவரை டெஸ்ட் பண்ணி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவர் சொன்னால் சொன்னது தான். அவர் அன்பாக இருக்கிறாருன்னா அன்பாக தான் இருக்கிறார், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதை நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்குறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோமானா நாம் தேவனை சோதனைக்கு, நம்ம தேவனை என்ன செய்கிறோம், பரீட்சை பார்க்குறோம், அவரை வந்து நாம் சோதித்து பார்க்குறோம். அது மிக மிக தவறானது அப்படிங்கிறது வந்து இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார் அப்படின்னா இடத்துல சுட்டி காட்டுகிறார். தேவனுடைய அன்பு, வல்லமை மற்றும் உண்மையை இயேசு கிறிஸ்து நம்பினார். அவருக்கு வந்து பிதாவாகிய தேவன் குமாரனாகிய அவர் மேல் காட்டியிருக்கிற அந்த முழுமையான அன்பின் மேலே எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதனால் அவர் பிதாவை சோதித்து அவர் என் மேலே அன்பாக இருக்கிறார் அப்படிங்கிற கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் இயேசு கிறிஸ்துவுக்கு இல்லை. அதனால் அவர் என்ன சொல்லிட்டாரு, அவரை பரீட்சை பார்க்க வேண்டாம்னு சொல்லி எழுதியிருக்குன்னு சொல்லி சொல்லிட்டார். அதே மாதிரியே நாமும் கூட நாம் அவரை சோதித்து பார்த்து என் மேலே அன்பாக இருக்கிறாருன்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்க வேண்டிய அவசியமெல்லாம் ஒன்றும் இல்லை. அவர் நம்ம மேல் அன்பாக இருக்கிறார் என்பதற்கென்று அவர் நமக்கு காட்டியிருக்கிற எத்தனையோ அடையாளங்கள் ஏற்கனவே வேதாகமத்திலே நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதுவே நமக்கு போதுமானது.
மூன்றாவதா, தேவனுக்கு உண்மையாக இருப்பதை காட்டிலும் குறுக்கு வழியில் உயர்வடைகிறது தான் புத்திசாலித்தனமானது அப்படின்னு சொல்லி வந்து அவன் சா இயேசு கிறிஸ்துவுக்கு வந்து சாத்தான் சொல்கிறான். என்ன சொல்கிறான் அப்படின்னா, அவன் மறுபடியும் வந்து அவன் என்ன செய்கிறான், ஒரு உயர்ந்த மலைக்கு கூட்டிகிட்டு போகிறான். கூட்டிகிட்டு போய் உலகத்தில் உள்ள சகல ராஜ்யங்களையும் அவன் காட்டி காட்டிட்டு, நீர் சாஷ்டாங்கமாக என்னுடைய காலிலே விழுந்து நீ பணிந்து கொண்டால் இவைகள் எல்லாம் உனக்கு தருவேன் அப்படின்னு சொல்லி வந்து அவன் சொல்கிறான். பாருங்க, ஒன்று நல்லாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகம், இந்த இந்த பூமியும் அதனுடைய நிறைவும் கர்த்தருடையது. அது ஏற்கனவே அது கர்த்தருடையது. அதில் வந்து சாத்தானுக்கு எந்த விதமான பங்கும் கிடையாது. கடவுள் இந்த உலகத்தை படைத்தவர் கடவுள், அண்ட சராசரங்களையும் படைத்தவர் கடவுள், இந்த உலகத்தை படைத்தவர் கடவுள், இந்த உலகத்தில் உள்ள எல்லாவற்றையும் படைத்தவர் கடவுள், எல்லா உயிர்களையும் படைத்தவர் கடவுள், மனிதர்களாகிய நம்மையும் படைத்தவர் கடவுள். அது அவர் தான் எல்லாவற்றையும் படைத்தார், அவர் தான் ஓனர். ஆனால் சாத்தான் என்ன செஞ்சான்? ஏதேன் தோட்டத்தில் குறுக்கு வழியில் போய் அவன் என்ன செய்கிறான் அப்படின்னா, கடவுள் தன்னுடைய அன்புக்கு உகந்தவர்களாக படைத்த அந்த மனுக்குலத்தை அவன் தனக்கு அடிமைகளாக மாற்றிக்கொண்டான். மனுக்குலம் சாத்தானுக்கு அடிமைப்பட்டது. இப்படிப்பட்ட அந்த அடிமைத்தனத்துக்குள்ளாக அவன் என்ன செய்கிறான் அப்படின்னா, கடவுளுக்குரிய ஒன்றை அவன் க திருட்டுத்தனமாக திருடி என்ன செய்திருக்கிறான் அப்படின்னா, அவன் வந்து தன்னுடைய கையில் வைத்து கொண்டிருக்கிறான். அப்படி வச்சுக்கிட்டு இருக்கிற திருட்டுத்தனமாக திருடி வச்சிருக்கிற அந்த விஷயத்த அவன் இயேசு கிறிஸ்துகிட்ட சொல்கிறான், நீ என்னைய தாழ படிந்து கொள்ளு, அப்போ வந்து நான் இதெல்லாம் உனக்கு தரேன். நம்ம பாருங்க, அது வந்து அது அவனுக்குரியதே கிடையாது. ஆனால் அவனுக்குரியதாக அவன் என்ன செய்து கொள்கிறான், அவன் ஏமாத்துறான். அது மட்டும் இல்லாமல் இயேசு கிறிஸ்துக்கிட்டே இப்போ என்ன சொல்கிறான் அப்படின்னா, நான் இதெல்லாம் உனக்கு தரேன் அப்படிங்கிறான். ஆனால் கடவுளுடைய திட்டம் என்பது என்ன? இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே மனிதனாக வந்து அவர் அந்த சிலுவை பாடுகள் வழியாக கடந்து சென்று சிலுவையிலே பாடுபட்டு மரித்து உயிர்த்தெழுந்து அதன் மூலமாக இழந்து போன அந்த மனுக்குலத்தை அவர் மீண்டும் தனக்கு சொந்தமாக்கி கொள்ள வேண்டும் என்பது பிதாவினுடைய சித்தமாக இருந்தது. ஆனால் அங்கே சாத்தான் என்ன சொல்கிறான், எதுக்கு ஏன் அவ்வளோ கஷ்டப்படுற, எதுக்கு சிலுவைக்கு போய் அடிபட்டு துன்பப்பட்டு செத்து உயிர்த்தெழுந்து ஏன் அவ்வளோ கஷ்டப்படணும், நீ பேசாமல் என் காலில் விழுந்துரு, நான் தானே வச்சுருக்கிறேன், நான் தானே திருடி வச்சுருக்கிறேன், என் காலில் விழுந்துரு, நான் உனக்கு இதை தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். குறுக்கு வழியில் போ, கஷ்டப்பட்டு பிதாவினுடைய சித்தத்தின்படி நீ அவ்வளோ கஷ்டப்படலாம் வேண்டியதில்லை, நீ என் காலில் விழுந்துட்டேன்னா, என்னைய பணிந்து கொண்டுட்டேன்னா நான் உனக்கு தந்துடுறேன். அப்போது குறுக்கு வழியில் போ, கஷ்டம்லாம் படாத, குறுக்கு வழியில் போனால் அதுதான் புத்திசாலித்தனமானது, புத்திசாலித்தனமாக நடந்துக்கோ அப்படின்னு சொல்லி வந்து இயேசு கிறிஸ்துவுக்கு சாத்தானுங்க வந்து ஒரு ஆலோசனை, ஒரு மோசமான ஒரு ஆலோசனை சொல்கிறத வந்து நம்ம பார்க்குறோம். ஆனால் இயேசு கிறிஸ்து அதை வந்து என்ன செய்தார், அதை விலக்கி விட்டார். அதை வந்து அவர் இப்போ அப்பாலே போ சாத்தானே, தேவனைத்தான் தொழுது கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி வந்து ஆண்டவர் என்ன செய்தார் சொன்னார். இயேசு அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வார்கள் என்று எழுதியிருக்கிறதே.
நீ உன்னை ஆராதனை பண்ண சொல்கிற. இல்லை இல்லை இல்லை, ஆராதனை பண்ணப்படுவதற்கென்று ஒரே ஒரு நபர் தான் இருக்கிறார். அந்த ஒரே ஒரு நபர் மட்டுமே ஆராதனைக்குரியவர். அவரை தவிர வேற யாரும் ஆராதனைக்குரியவங்க இல்லை. அந்த ஒரு நபர் தேவனாகிய கர்த்தர் மட்டுமே. அவரை தான் என்ன செய்யணும், ஆராதிக்க வேண்டும். அதனால அப்படின்னு சொல்லி அப்பாலே போ அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிடறாருன்னா ஆண்டவர் வந்து அவனை விரட்டி விடுறதை நம்ம பார்க்குறோம். இயேசு தன்னை தொழுது கொள்ள வேண்டும்னு சொல்லி விரும்பினான். இந்த உலகத்தில் உள்ள எல்லாரும் மெய்யான ஜீவனுள்ள தேவனை தொழுது கொள்வதற்கு பதிலாக பிசாசு அவங்க தன்னை தொழுது கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறான். இதுதான் அவனுடைய அடிப்படை பிரச்சனையே. இதுதான். கடவுளாக இருக்கக்கூடிய அந்த நபருடைய அந்த இடத்தை அவன் இச்சித்து கடவுளுடைய இடத்துக்கு தான் போய் எல்லா நபர்களும் தன்னை ஆராதிக்க வேண்டும் சொல்லி தான் அந்த சாத்தான் ஆசைப்பட்டனால தான் கடவுள் என்ன செய்கிறார், அவனை அவனுடைய இடத்திலிருந்து தள்ளிவிட்டார். அதே ஆசை தான் வந்து திரும்பவும் அவனுக்குள்ளே இருக்குது. பாருங்க, இப்போ நீ என்னையே தொழுது கொள்ளு அப்படின்னு சொல்லி அவன் கடவுளுடைய அந்த இடத்திற்கு போவதற்கு அவன் துடிக்கிறான். கடவுளுடைய மக்கள் எல்லாரும் தன்னை ஆராதிக்க வேண்டும் என்று அவன் ஆசைப்படுகிறான். அதுதான் அவனுடைய பிரச்சனை. அந்த பிரச்சனை எங்கேயும் கூட வெளிப்படுவதை வந்து என்ன செய்கிறோம், நம்ம வந்து பார்க்குறோம். பிதாவாகிய தேவனுடைய சிலுவையை புறந்தள்ளி குறுக்கு வழியாக இயேசு கிறிஸ்து போவதற்கு பதிலாக இயேசு கிறிஸ்து பிதாவினுடைய அந்த சித்தத்தின்படியே அவருடைய விருப்பத்தின்படியே அந்த துன்பமான பாதையின் வழியாக மீண்டுமாக இந்த மனுக்குலத்தையும் இந்த படைப்பையும் தனக்கு கீழாக கொண்டு வருவதற்காக ஆண்டவர் வைத்திருந்த அந்த துன்பமான பாதை என்கிற அந்த பாதையை அங்கே இயேசு கிறிஸ்து தேர்ந்தெடுக்கிறது என்ன செய்கிறோம், நம்ம பார்க்குறோம். பிசாசினுடைய பொய்களை இயேசு கிறிஸ்து தேவனுடைய வார்த்தையினாலே முறியடித்தார். தேவனுடைய வார்த்தையினாலே முறியடித்தார். எல்லா இடத்துலையும் அவர் ஆண்டவருடைய வார்த்தை வேதாகமத்தில் உள்ள வசனங்களை தான் எடுத்து மேற்கோள் காட்டுறது காட்டுறது நம்ம பார்க்குறோம். அதனால தான் நமக்கு அந்த வசனங்கள் என்ன சொல்லுது அப்படிங்கிறத நமக்கு புரிந்து வைத்திருக்கணும். இந்த வேத வசனங்கள் என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம புரிந்து வைத்திருந்தால் மட்டுமே நமக்கு எவ்வளவு எவ்வளவு நாசூக்காக வேத வசனங்களை எடுத்து தவறாக பயன்படுத்தி நம்மை ஏமாற்றுவதற்கு பிசாசோ அல்லது பிசாசினாலே பயன்படுத்தப்படக்கூடிய நபர்களோ நம்மை வஞ்சிக்க முயற்சி பண்ணும்போது நமக்கு வசனம் தெரிஞ்சிருந்து அப்படின்னா ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுது, அவருடைய மனநிலை எப்படிப்பட்டது அப்படிங்கிறத நாம் அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்போமானால் பிசாசோ அல்லது அவனுடைய வேலைக்காரர்களோ நம்ம என்ன செய்ய முடியாது அப்படின்னா வஞ்சிக்கவே முடியாது. பிச பிசாசானவன் சில காலம் இயேசு கிறிஸ்துவை விட்டு என்ன செஞ்சான்னா விலகி போனான். அதுக்கப்புறம் வேதாகமத்தில் பல இடங்கள்லையும் இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையில் அவன் பலவிதமான துன்பங்களை அவன் கொண்டு வர்றதை பார்க்குறோம். ஆனாலும் ஒரு இடத்துலையும் கூட பிசாசினாலே இயேசு கிறிஸ்துவை வெற்றி கொள்ள முடியவில்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். காரணம் என்ன அப்படின்னா இயேசு சாத்தானை காட்டிலும் மிக பெரியவர். அவர் தேவன், அவர் கடவுள். இந்த தேவனுக்கும் பிசாசுக்கும் இடையிலான இந்த யுத்தம் அப்படிங்கிறது இரண்டு சமபலம் உள்ள நபர்களுக்கு இடையில நடக்கக்கூடிய யுத்தம் கிடையாது. நம்ம அதை முன்னாடியே நம்ம பார்த்துருக்குறோம். இரண்டு சமபலமாக இருக்கக்கூடிய நபர்களுக்கு இடையில நடக்கக்கூடிய ஒரு யுத்தமெல்லாம் ஒன்றும் கிடையாது. எங்கே க கடவுளை வந்து ஒருவேளை கடவுள் கொஞ்சம் அசதியாக இருந்தால் சாத்தான் வந்து கடவுளை அடிச்சிருவான் அப்படிங்கிற மாதிரியான ஒன்றுலாம் கிடையாது. கடவுள் சர்வ ஏகாதிபத்தியம் உள்ள சர்வ வல்லமை உள்ள மகா பெரியவராக இருக்கிறார். சிருஷ்டிகராகிய தேவன் தன்னால் சிருஷ்டிக்கப்பட்ட விழுந்து போன அந்த பிசாசை காட்டிலும் சர்வ வல்லமை உள்ளவராக, தன்னிகரற்றவராக, மிக உயர்ந்தவராக இருக்கிறார்.
பிசாசு வந்து ஒரு பொழுதும் கடவுளுக்கு எந்த விதத்திலும் வந்து மேட்ச் கிடையாது, ஈக்குவலே கிடையாது. அதை நம்ம வந்து புரிந்து கொள்ளணும். இன்னொரு கொள்ளணும் என்னென்னா, தேவன் தம்முடைய சுவாசத்தினாலே பிசாசை அழிப்பார் அப்படின்னு சொல்லி வேதாகமத்தில் இருக்குது. தன்னுடைய சுவாசத்தினாலே பிசாசை அழிப்பார். அவருக்கு வந்து தேவனுக்கு பிசாசை அழிக்கிறதுக்கு ரொம்ப ஸ்ட்ரென்த்லாம் அவர் வந்து ரொம்ப தன்னுடைய முழு பலத்தெல்லாம் கூட பயன்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை. தன்னுடைய சுவாசத்தினாலே அழிப்பார் அப்படிங்கிறது பாருங்க, ஒரு மூச்சுக்கு அது ஃபூ அப்படி ஊதி விட்டா பறந்துருவான். அந்த கண்டிஷன் தான் இப்போ சாத்தானுடைய கண்டிஷன். அதை வந்து நம்ம மறந்து போயிடக்கூடாது. ஆண்டவர் அவருடைய சித்தத்தின்படியும் அவருடைய அனந்த ஞானத்தின்படியும் ஒரு சில காரியங்கள் நடக்கும்படியாக ஆண்டவர் அனுமதித்திருக்கிறார். அந்த அவருடைய அனுமதிக்குட்பட்டு ஒரு சில காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறதே தவிர அதனால் வந்து சாத்தான் ஒரு பெரிய ஆளாக வந்து நம்ம நினச்சிடக்கூடாது அப்படின்னா நினச்சிடக்கூடாது. ஒரு கடவுளுடைய ஒரு மூச்சு காத்துக்கு முன்னாடி சாத்தானால் நிற்க முடியாது அப்படிங்கிறத வந்து நாம் புரிந்து கொள்ளணும். பாவம், நம்முடைய பாவம், நம்முடைய நித்திய மரணம் மற்றும் பிசாசிடமிருந்து இயேசு மாத்திரமே நம்மை மீட்க முடியும். ஒருவேளை அவன் இயேசுவுக்கு இயேசுவினிடத்தில் அவன் வந்து ஏற்று நிற்க முடியலை. ஆனால் மனிதர்களாகிய நம்மை காட்டிலும் அவன் பலம் பொருந்தியவனாக இருக்கிறான். ஆனால் நம்மிடத்தில் அவன் பல்வேறு விதங்களிலே நம்மிடத்தில் அவன் எதிர்த்திருக்க முடியும். ஆனால் அப்படிப்பட்ட அந்த பிசாசிடமிருந்து நம்மை காப்பாற்றக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்குது அப்படின்னா இயேசு கிறிஸ்துவுக்கு இருக்குது. பாவத்திலிருந்தும் சாபங்களிலிருந்தும் நித்திய மரணத்திலிருந்தும் தண்டனைகளிலிருந்தும் எல்லாவற்றிலும் இருந்து பிசாசினுடைய அந்த காரியங்களிலிருந்து நம்மை பாதுகாக்கக்கூடிய வல்லமை உள்ளவராக இயேசு கிறிஸ்து இருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம ஒரு பொழுதும் மறந்து போகக்கூடாது. இந்த வீடியோவில் பார்த்த இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். ஒருவேளை உங்களுடைய உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ இதில் நீங்கள் கற்றுக்கொண்ட விஷயங்கள் பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை பகிர்ந்து விடுங்க. வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Thank you. God bless you.